வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ இன்றைக்கி என்ன தகவலுங்கன்னா, ஆடு நாள் கோழிக்கு ஆபத்துன்னு நான் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக இது நடப்பில் உண்மை, நான் பார்த்தனால சொல்கிறேனுங்க. எப்படி சொல்கிறேங்கன்னா, நான் வந்து இது வந்து ஆடு செட்டு, உங்களுக்கு எல்லாமே நிறைய வீடியோ நான் போட்டிருப்பேன். இது வந்து ஆடு செட்டுங்க. இது நீ க்ளீன் பண்ணுவேன். நான் ஒரு 3 நாள் அந்த மாதிரி 3 நாளைக்கு ஒருக்காத்தான் க்ளீன் பண்ணுவேன். இப்போ ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மேய்ச்சலுக்கு போயிருக்குதுங்க. இந்த அந்த வடக்கா அந்த தோப்புக்கு பக்கம் மேய்ச்சலுக்கு போயிருக்குதுங்க. அது வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேனுங்க. நான் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை அந்த சைடு இந்த கொஞ்சம் புழு வலை கட்டி இருக்குது, அந்த ட்ரம்மு வச்சு வீடியோவெல்லாம் போட்டுருக்கோம்லங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு பக்கந்த இதில் பார்த்தீங்கன்னா மாட்டு சாணி எல்லாமே கொண்டு போய் உங்களுக்கு கோழிகளுக்கு நான் போட்டே தான் இருப்பேனுங்க. அந்த வகையில் இதை நான் கூட்டி கூட்டி என்ன பண்ணிகிட்டு இருந்தேனுங்க, இந்த குஞ்சுகளுக்கு கொண்டே போட்டே இருந்த ஒரு 20 நாள் அந்த குஞ்சுக்கு அது நல்லா சாப்பிட்டுச்சுங்க. என்னன்னே தெரியாமல் அப்படியே அந்த குஞ்சுக என்ன நோயினே சளியும் இல்லை, அப்படியே இறப்பை வந்து லைட்டாக வீங்கின மாதிரி, இறப்பை ஃபுல்லாக இல்லாமல் அப்படியே இளநூல் நூற்றுட்டே இருந்துச்சுங்க அந்த குஞ்சு. இது என்னடா நம்ம என்ன தப்பு பண்ணா அப்படின்னு ஒன்று ஒன்றா யோசனை பண்ணி பார்க்கையில் இங்கே பாரு, இந்த ஆட்டோட முடி வந்து ஃபுல்லாக இதில் இந்த புழுக்கியில் கிடக்குது. இது எல்லா ஆடு பண்ணையிலும் நடக்கக்கூடியது ஒரு அந்த முடி கழுகி. இந்த முடியை அந்த குஞ்சு வெள்ளை கலராக தெரியுதுனால அது என்னமோ மாதிரி நினச்சி சாப்பிட்டுதுங்க. ஒரு 4 முடி சாப்பிட்டா போதும். அந்த குஞ்சை வந்து அப்படியே அறுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்க்கனாடித்தே என்ன மேட்டர்னு எனக்கு புரிஞ்சுதுங்க. பெரிய கோழி இது கரெக்ட் பண்ணிக்குது. இது உன்னை தின்னாதுக்கு ஒன்றும் பண்ணாதுங்களோ, உன்னை திங்கி ஒரு எப்படி சொல்கிறேன்னா அதுக்கு எதுவும் பண்ணுறதில்ல. பெரிய கோழிக்கு பாதிப்பு இல்லை, ஏன்னா குஞ்சு கூடவே கோழி இருந்துச்சு, அது எந்த பிரச்சனையும் இல்லாமல் எப்பவும் போல் இருக்குதுங்க. இந்த குஞ்சுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக வந்து இறப்பையும் வீங்காமல் அப்படியே டல்னஸ் ஆகி அப்படியே இருந்துட்டு இருந்துச்சுங்க. ஒரு 20 நாளாக நான் கண்டே பிடிக்க முடியல. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 3 தடக்கா நான் கொண்டு இதை போட்டேன் குஞ்சுக்குள்ளே. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது குஞ்சு இறப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் ஒரு பட்டியல் பார்த்தீங்கன்னா 42 குஞ்சு விட்டுருந்ததில் 36 குஞ்சு போச்சுங்க. நண்பர்களே, இது நான் பார்த்த நான் அனுபவிச்சு தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன் சொல்கிறேங்கன்னா, நிறைய பேர் ஆடு பண்ணக்குள்ளே கோழி விட்டுருப்பீங்க. கோழி விடுங்க, எதுவும் பண்ணாது. குஞ்சு டைப்பில் விடவே விடாதீங்க. அது புதுசாக கொண்டு போய் குஞ்சுகளை விட்டிங்கன்னா வயிறு நிறைய அந்த முடிகள் தின்று முடி வந்து ஜீரணமே ஆகாதுங்க. அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லா குப்பையிலும் அந்த முடி இருக்குது பாருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா என்னடா இது அப்படின்னு யோசனை பண்ணி பார்த்துட்டு கடைசி அப்போ எனக்கு இது இப்போ அந்த குஞ்சு ஒன்று இறந்து அதை அறுத்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த முடி வந்து ஃபுல்லாக இருக்குது, கல்லீரல் இது எல்லாமே. அதில் 36 குஞ்சுக்கு பக்கம் போச்சு, அதில் 4 குஞ்சு தான் எனக்கு மிச்சமாச்சு. அதனால் கண்டிப்பாக இந்த குஞ்சு வளர்ப்பில் ரொம்ப கவனம் தேவை. நான் முத பிடிச்சி சொல்லிட்டே வரணுங்க. ஆட்டா செட்டுக்குள்ளேயோ ஆட்டாம்புழுக்கி கூட்டி கொண்டு போய் உங்களுக்கு கோழிக்கோ போட வேண்டாம். ஆட்டாம்புழுக்க மக்க விட்டு அப்புறம் போடலாம், ஒன்றும் பண்ணாதுங்க. ஆனால் நேரடியாக கொண்டு அப்படியே கூட்டி போட்டுறாதீங்க சாணி மாதிரி. அது வந்து பெரிய தப்பாயிருது, பார்த்து செஞ்சுக்குங்க.
அந்த குஞ்சு பார்த்திங்கன்னா அதை பூரா போச்சுங்க. அது வேறு இந்த செட்டில் அப்படி நான் கொட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ மாடு சாணம் மட்டும்தான் கொட்டுவணுங்க. அதை நல்லா பறிச்சுக்கிட்டு சாப்பிட்டு குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக இருக்குது. இப்போ இந்த கிளைமேட்டு கொஞ்சம் கூலாக இருக்கிறதுனால நல்லா அப்படியே ஒதுங்கி இருக்குதுங்க. ஒரு கோழி மட்டும் இந்த காக்கா தொந்தரவுக்கு காவல்காரனாக போட்டிருக்கிறேன். அது பரவாயில்ல, ஒரு அப்படியே பார்த்துக்குதுங்க. காக்கா எதுவும் உள்ளே விடுறதில்ல. இந்த இடத்துல அதை ஃபுல்லாக கொட்டியிருந்தேன். இந்த கோழி செட்டில் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சருகு பையி, இந்த பண்ணை முறையில் வளர்த்துறவங்களுக்கு சொல்கிறேனுங்க, சருகு பையி, மற்ற அந்த நம்ம டொயின்னு இதுக்கெல்லாம் விழுகாத அளவுக்கு பார்த்துக்கணும். அது நிறையா வந்து கோழி கண்டுச்சுங்கன்னா அப்படியே சாப்பிட்ருது குஞ்சுகளை. குஞ்சுக வந்து நிறைய சாப்பிட்ருது. அதை கோழியுமே பார்த்திங்கன்னா சருகு பை சாப்பிடும். இது பார்த்திங்கன்னா அங்கே ஒரு செட்டாக பிரிச்சிருக்கிறேன். அதில் நோய் இல்லாத குஞ்சு தானுங்க. பூரா கடக்நாத்து பெருவடை அனைத்துமே இருக்குது அதில். இதில் பார்த்திங்கன்னா இதில் ஒரு டைப் குஞ்சுங்க. ஒரு 4-5 நாள் ஆகுது இந்த குஞ்சுகளுக்கு. ஒரு வாரம் ஆச்சுன்னு வைங்களேன், 8 நாள் ஆகுது. 8 நாள் குஞ்சுங்குது. ஃபுல்லாக வந்து ஆரோக்கியமாக தான் இருக்குது. இந்த ஆட்டு புழுக்க போடாமல் நிறுத்தினா அப்படி பிடிச்சிங்களே எனக்கு குஞ்சு பார்த்திங்கன்னா ஜீரண சக்தி நல்லா இருக்குது. அது கடைசியில் அந்த 6-7 குஞ்சு எதை வச்சு ரெடி பண்ணு பார்த்திங்கன்னா நம்ம இந்த புட்வாஸ் கிரேக் வாட்டருக்கு வரும் குழந்தைகளுக்கு கொடுக்குறது. அதை வந்து பார்த்திங்கன்னா குஞ்சை கையில் பிடிச்சி ரெண்டு சொட்டு ரெண்டு சொட்டு வாயில் விட்டே வந்தனுங்க. அதுக்கப்புறம் தான் அந்த 6-7 குஞ்சுமே வந்து மீண்டுச்சு. நல்லா ஜீரண சக்தியாகி நல்லா இருந்துச்சுங்க. அப்படி இந்த ஆட்டு செட்டுக்குள்ளே வந்து நீங்கள் குஞ்சு விடுறது வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். யாராச்சும் சொன்னான்னு போட்டு ஆடு கோழி மாடு இதெல்லாம் சொல்ல மாட்டுக்கூட பிரச்சனையே இல்லைங்க. அது இப்போ மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா நம்மளது எல்லாமே இந்த மழை காலத்தில் உள்ளே எல்லாம் கட்டியிருந்தேன். மழை எப்போவெல்லாம் அதுக்கு பாட்டுக்குள்ள பிரச்சனை இல்லாமல் சாணி பறிச்சுக்கிட்டுங்க. அது சாணி வந்து நல்லா ஜீரண சக்தி ஆகுங்க. அது நல்லா சூடாக தானே வருது. அது வெந்து போய் சாணி வயிற்றுக்குள்ளேயே மாட்டு வயிற்றுக்குள்ளே ஜீரணமாகி வர்றதுனால அது எந்த தொந்தரவும் பண்ணுறதில்ல. ஆட்டம் புழுக்க சாப்பிட்டாலும் புழுக்கி மட்டும் சாப்பிட்டா ஒன்றும் பண்ணாதுங்க. இந்த புழுக்கி கூட அந்த முடி சேர்றதுனால பிரச்சனை, மிகவும் கவனம் தேவை. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இப்போ மேய்ஞ்சிட்டு வருதுங்கல்ல ஆடுங்க. மேய்ச்சலுக்கு போனதுனால தான் அதை க்ளீன் பண்ண முடியும். ஏன்னா நிறையா நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டு செட்டுக்கு மேலே அந்த பரண மேலே வளர்ப்பு முறை ஆடு போட்டுங்க. அதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா பரண மேலே அடியில் அந்த கீழே பார்த்தீங்கன்னா கோழிக்கு நிறைய மேயுது, கோழிக்கு வந்து அப்படியே களைச்சிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக அவங்க வந்து யோசனை பண்ணி பாருங்கள், குஞ்சோட கோழிங்க அதில் தங்குதா, நல்லா இருக்குதா, அது திங்குதான்னு யோசனை பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த முடி பொறுக்கி பொறுக்கி அஜீரணமாகி குஞ்சுக இறப்பு வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது மற்ற நான் இது வீடியோவுக்காகவோ இதுக்காகவோ சொல்லலிங்க, கண்டிப்பாக இது உண்மை, பார்த்து வந்து செஞ்சுக்குங்க.
இனிமேல் பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக முதவே சொல்லியிருக்கிறேனுங்க, மாட்டு சாலைக்குள்ளே கோழிகள் விடலாம், பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. அது நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாங்கன்னா, அது மாட்டோட கோழியோட பொங்கு வந்து உள்ளே போயிடுச்சுன்னா மாட்டுக்கு வயிற்றால போகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கெல்லாம் இது வரைக்கும் இல்லை, இனிமேலும் வேண்டாம். அது ஒன்றும் பெரிய பிரச்சனையாக காணாம். ஆனால் ஆட்டுக்குள்ளே கோழி விடுறது பார்த்திங்கன்னா பெரிய சைஸாக இருந்தால் கண்டிப்பாக ஒன்றும் பண்ணாதுங்க கோழி. அது சாப்பிட்டாலும் செமிச்சிக்கும் போல். குஞ்சுகளுக்கு வந்து அந்த வெள்ளை கலர் முடி சுத்தமாக செமிக்கிறதே இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நிறையா வீடியோக்கள் நானே பார்த்துருக்குறேன். எப்படிங்கன்னா பரணுக்கு கீழே வந்து கோழி இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அது பார்த்திங்கன்னா உண்மைதான், அது நான் இல்லைங்களே, அவங்க இதை யோசனை பண்ணியிருக்க மாட்டாங்க. குஞ்சு வளர்ப்பில் அது ரொம்ப பாதிப்பு தரும். கோழி ஒரு சைஸ் ஆன ஒரு பாடு விட்டால் அது ஒன்றும் பண்ணாது. மாடு பார்த்திங்கன்னா இப்போ கன்று ஈனி இருக்குதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடை இருக்கின்றது. நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். நேற்று நைட்டு தனக்கு ஓட்டுச்சு, கிடை இருக்கின்றதுங்குது. நம்ம வந்து கரெக்டாக கணிச்சு சொல்லி எடுத்த வீடியோ தான் இது. மற்ற எந்த பிரச்சனையும் இல்லை. முன்னத்தன்னைக்கு வீடியோ போடணுங்க. எந்திரி எந்திரி எந்திரிச்சிக்க, எந்திரி. மறாவது நாள் வந்து கண்ணு ஈனிருச்சு. இன்னொரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா மிகவும் பயனுள்ள தகவலாக நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.